ஏட்டி, உனக்கு போர் அடிக்கலையாட்டி? ஆமாட்டி, எனக்கும் போர் அடிக்குதுடி. எனக்கு பிஸ்கட் வேணும். உனக்கு பிஸ்கட் வேணுமா? வேணும். ஏம்மா, ஏம்மா, இங்க வாம்மா. எம்மாய், அப்புறம் நான் கோவமாயிருவேன் பாத்துக்க. எவ்வளவு நேரம் ஆச்சு, இந்த அம்மா வரவே இல்லை. ஏட்டி, இந்த அம்மா ஒரு மெண்டலு போலட்டி. எவ்வளோ நேரம் கூப்பிட்டு காதே கேட்காம உட்காந்தே இருக்கு. மெண்டல் மெண்டல் சனி. என்னட்டி சொன்ன? ஒன்றும் இல்லையம்மா, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தானே இருந்தோம். எனக்கு என்னமோ என்னை மெண்டலன்னு சொன்ன மாதிரியே இருந்துச்சே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இப்ப என்ன சொல்றது? என்னை இப்ப நீ திட்டுனீல வர, நான் வந்து இப்போ வச்சுக்கிறேன். அடிக்காதம்மா, வலிக்கு வலிக்கு. இனிமே நான் அப்படி சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்ல மாட்டேம்மா, சொல்ல மாட்டேம்மா, வலிக்குதுமா. அம்மா, அம்மா, அம்மா கூப்பிட்டு சாவடிக்கிறாங்க என்னைய. என்ன சொல்லு? பிஸ்கட் எடுத்துட்டு வா, என்னோட அடிமணி. ஓகேவா? என்னடி சொன்ன? பிஸ்கட் எடுத்துட்டு வாங்கம்மான்னு சொன்னேன். நான் அடுத்து நீ எப்பயாவது எனக்கு மாட்டுவீல, நான் வச்சுக்கிறேன். என்றென்றும் பாபா என்றென்றும் புன்னகை, தப்பும் தப்பும் மொழிகிலா புன்னகை. அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது. ஏட்டி சோனி, நான் சத்தியமா சொல்றேன், அம்மா ஒரு மெண்டல் தாண்டி. கரெக்டா சொன்னட்டி. நீ செஞ்ச தப்புக்கு என்னைய போட்டு திட்டிக்கிட்டே இருக்கும். அது உண்மையாவே மெண்டல் தான். என்னைய பத்தியா சொன்ன? இல்லட்டி, நான் உன்னைய பத்தி சொல்ல மாட்டேன் டி. ஏன்னா நீ என்னோட அக்காவாச்சே. அந்த பயம் இருக்கணும். இத்தாடி பிஸ்கட். Thank you. எனக்கும் தாட்டி. எவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டே இருக்கேன், காதுல விழுகையாட்டி. உனக்கெல்லாம் தர முடியாதுப்பா. அம்மா கிட்ட வேணா வேற பிஸ்கட் எடுத்துக்க. எடுத்து தொலைகிறேன். நம்ம பேசாட்டுக்கு பாடிக்கிட்டே சாப்பிட வேண்டியதுதான். நான் என்றென்றும் பா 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 பம் பம் பாம் பா பா. ஐயோ, பிஸ்கட் கீழே விழுந்துருச்சே. எப்பா, குனிஞ்சாலும் முதுகெல்லாம் வலிக்குதுப்பா. ஏன்டி அடிக்கிற? வலிக்குதுடி, வலிக்கு, வலிக்கு. சாவு, சாவு. ஓடிட்டேன்ல, வாட்டி அடிச்ச. இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்டி. வலிக்குதா, வலிக்குதா?
ஆ, முதுகெல்லாம் உடைச்சு புட்டாளே. வலிக்கி வலிக்கி. அர்ரர்ர, நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா. வலி மாமே வலி, ஆ புளி மாங்கா புளி, வலி மாமே வலி, ஆ புளி மாங்கா புளி. ஏழை, ஏட்டி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? வந்து சாப்பிடுங்க டி. ஆ ஓகே. ஏட்டி பாவண்டி, என் சின்ன பிள்ளை, அவளை போட்டு இப்படி அடிக்கிறேட்டி. சாவட்டும் சாவட்டும். ஐயோ, பிஸ்கட் காத்து போயிருப்போது. நான் சாப்பிட்டுட்டு வந்து சாப்பாடு சாப்பிட்றேன். டீ, இதை சாப்பிட்டா எப்படி டீ சோத்தை சாப்பிடுவேன்? எனக்கு செம்ம பசிமா, நான் சோறே சாப்பிட பிஸ்கட்டே சாப்பிடுவேன். சரி சாப்பிட்டு தொலை. ஓகே. ஏட்டி சோனி வேணுமாட்டி? கொலை வெறியில இருக்கேன், உன்னை சாவடிச்சாலும் சாவடிச்சுப்பேன், மரியாதையா போயிரு. சரிங்க சார். ஏய், சரி டி, சரி டி, போறேன் டி. எனக்கு சோறு வேணாம் டி. சாப்பிடல உன்னை காலை முறிச்சு புடுவேன். எனக்கு வேணாம் டி, சாப்பிடல உன்னை காலை முறிச்சு புடுவேன். சாப்பிடுறேன் சாப்பிடுறேன். புடிச்சனால மீன் குழம்புலாம் செஞ்சு வச்சிருக்கேன். ஆஹா, மீன் குழம்பா? ஆமா, சொன்னது காதுல விழுகல. ஹாப்பி ஆயிடுச்சு. எப்ப வேணாலும் கோவப்படுவேன், எப்ப வேணாலும் ஹாப்பியா இருப்பேன். உனக்கு என்ன அதுக்கு? ஓகே, சரிங்க மேடம். யாரால? ராயப்பனாலயா இல்ல மைக்னாலயா? சோனி. ஏடி, நீ பண்ற பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது டி. வரும்ல உனக்கு? டீ சாப்பிடுங்க டீ. ம், சாப்பிடுறோம். மண்டையில இடிச்சு புட்டா. வலிக்குடி வலிக்கு. ஏட்டி சாரி டி. சரி சாப்பிடு. ஏட்டி, சவுண்ட் போடாம சாப்பிட மாட்டியா டி? நீ தான் நம்ம சொன்ன என் இஷ்டத்துக்கு நான் ஹாப்பியா இருப்பேன், சேடா இருப்பேன்னு. நான் இப்ப என்னோட இஷ்டத்துக்கு நான் சாப்பிடுவேன், சாப்பிடாம போவேன். உனக்கு என்ன வந்துச்சு? தெரியாம வாய விட்டேன். அம்மா, எனக்கு போதும்மா. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க. பாய், எல்லாருக்கும் நன்றி.